மாயனை மன்னூவட மதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் மணி விளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயுமாய் வந்து.
இந்த பாசுரத்துல ஆண்டாள் நாச்சியார் பெருமாளை மாயவனே தாமோதரனேன்னு அழைக்கிறாங்க. வடமதுராவில் பிறந்தவனே, தூயமான யமுனா ஆற்றங்கரையில் வளர்ந்தவனே, ஆயர் குலத்தின் விளக்கே, தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனே அப்படின்னும் போது பெற்ற வயிற்றை குளிர வைத்த தாமோதரனே, தூயமாய் வந்தோம் தூமல தூவி தொழுது அப்படின்னும் போது தூயமாய் வந்தோம்னா குளிச்சுட்டு சுத்தமா இருக்கும் அப்படின்ற மாதிரி அர்த்தம் கொடுத்துக்காம மனதிலும் தூய்மையா இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. தூமலை தூவி தொழுது, நல்ல மலர்களை தூவி வாயினால் பாடி மனதினால் சிந்திக்க அப்படின்னும் போது வாயால் அவர் நாமங்களை சொல்லி நல்ல மனதினால் சிந்திக்கும் பொழுது இந்த பிறவியில் செய்த பாவங்களும் வர செய்ய போகின்ற பாவங்களும் தீயிலிட்ட தூசு போல் எரிந்துவிடும் அப்படின்ட்டு தோழிகள் சொல்ற மாதிரி நமக்கு சொல்றாங்க. நாளைக்கு ஆறாவது பாசுரம் அதுக்குள்ள விளக்கத்தையும் பார்க்கலாமா?